Hi dears, welcome to Shiny Thagaval. நிறைய ப்ளவுஸில் இதை மாதிரி பேட்டர்ன் ஒர்க்கில், அதாவது டிசைனர் சாரீஸ்லேயும் சரி, இப்போ வந்து ட்ரெண்டிங்காக பார்த்தீங்கன்னா பட்டு சேலையில் கூட ஹேண்டோட பேட்டர்ன் வந்து இப்படி கொடுத்துருக்காங்க. எப்படின்னா இதை மாதிரி வளைவு வளைவாக கொடுத்துருக்காங்க. இது மாதிரி வளைவு வளைவாக கொடுக்கும்போது லைனிங் எப்படி கொடுத்து தைக்கிறதுன்ட்டு பிகினர்ஸ்க்கு தெரியாது. அந்த வளைவு நாம் அப்படியே கொண்டு வர்றது தான் சிறப்பான விஷயம். இதில் இந்த டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த வளைவு வராம அப்படியே நீங்க லைனிங் கொடுத்து தைச்சிட்டிங்கன்னா இப்படி வந்துடும், நார்மல் ஆயிடும். இந்த வளைவோட உங்களுக்கு தைச்சு போட்டாலும் இந்த டிசைன் அப்படியே இருக்கணும்னா இந்த மெத்தடை தான் நீங்க ஃபாலோ பண்ணணும். இதை கட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம லைனிங்ல வச்சு கையோட அளவை வந்து இப்படி மேலே இந்த வளைவுக்கு கொஞ்சம் மேலே வச்சு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சரிங்களா? இப்படி வைக்கணும். இந்த வளைவுக்கு கொஞ்சம் மேலே வச்சு கரெக்டா இந்த கார்னர் வருதா, வளைவு வளைவா இந்த கார்னர் கிட்ட இந்த இது வரணும். வந்து இதை கட் பண்ணி எடுத்துக்கணும். உங்களுக்கு வந்து ஹேண்ட் பத்தலை அப்படின்னா இது மாதிரி பாக்ஸ் டைப்ல போட்டு கட் பண்ணிட்டு எவ்வளோ உங்களுக்கு அடிஷ்னலாக தேவைப்படுதோ, ஏதாவது பீஸ் நமக்கு ஃபுல்லாக கட் பண்ணும் போது கிடைக்கும் இல்லையா, அந்த இதுவை இதோட போட்டு ஜாயின் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தைக்கும் போது எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம இது கட் பண்ணோம்ல, இந்த ஷேப் வந்து இந்த டிசைன்ஸ் வருதுல்ல, இது எப்படி நம்ம வந்து மடிக்காம லைனிங் போட்டு தைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இதை கட் பண்ண மாதிரியே நம்ம என்ன பண்றோம், இதுக்கு வந்து லென்த் நமக்கு வந்து பத்தலை, உங்களுக்கே நல்லா தெரியும். இப்போ இதோட அளவுக்கு ஏத்த மாதிரி நான் கட் பண்ணிருக்கேன். இந்த லென்த்துக்கு கட் பண்ணல. இந்த லென்த்துக்கு கட் பண்ணோம் அப்படின்னா கிளாத் நமக்கு வந்து வேஸ்ட் ஆகும். அதனால நான் வந்து இந்த லென்த்துக்கு கட் பண்ணிருக்கேன். இப்போ இந்த லென்த்துக்கு கட் பண்ணதை என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த ஹேண்டோட ஜாயின் பண்ணணும். இங்க ஜாயின் பண்றது என்னன்னா, இங்க பாருங்க, இந்த இடத்துல வளைவு வருது, ஆனா இங்க பிசுறா இருக்கு. அப்போ நம்ம என்ன செய்யணும்னா பிளவுஸோட இந்த சுற்றளவு, கை சுற்றளவு இருக்குல்ல, ஹேண்டோட சைஸ் என்ன பண்ணணும் பாத்துக்கணும். நம்மளுக்கு எங்க வருது, இதுக்குள்ளேயே நமக்கு வந்து வந்துருது. அப்போ நம்ம இதை அட்டாச் பண்ணும்போது இது வரைக்கும் தான் நமக்கு வந்து இதை அட்டாச் பண்றோம், மீதி எல்லாம் உள்ளவே மாட்டிக்குது. அப்போ தாராளமா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து எந்த அளவுக்கு வருதுன்னு சொல்லிட்டு பார்த்து எக்ஸ்ட்ராவே மார்க் பண்ணணும். இப்போ இவ்வளவு தூரம் கீழே நமக்கு கிடைக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இது ஏன் கீழே கிடைக்கிற மாதிரி பாக்குறோம் அப்படின்னா இந்த பிசுறு வந்து தெரியாத அளவுக்கு மடிக்கணும். ஒண்ணு கீழுக்கா நம்ம மடிக்கணும், இல்ல மேலுக்கா நம்ம மடிக்கணும். உங்களுக்கு எப்படி கரெக்டா அமையுதோ அது போல நீங்க வந்து இப்படி மடிச்சுக்குங்க.
இப்படி மடிச்சு இது வந்து லைனிங் உள்ள போகும், அதனால கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே நீங்க வந்து வைங்க. லைனிங் உள்ள போகும்போது கரெக்டா இருக்கும். கைடு அளவு என்ன பண்ணுங்க, தைச்சிடுங்க. அதே போல இதையும் என்ன செய்யுங்க, மடிச்சு கைடு அளவு தைச்சாச்சு. தைச்சிட்டு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்லாம் கட் பண்ணிடலாம். கட் பண்ணிட்டு இது கூட நம்ம ஜாயின் பண்ண போறோம். இது வந்து எந்த சைடு எடுக்கணும் அப்படின்னா 4 பக்கமே நம்ம எடுக்கணும். இதை மாதிரி இன்னும் 2 பீஸ் எடுத்துக்கணும். இதை மாதிரி 4 பீஸுமே ரெடி பண்ணிட்டு இந்த சைடு ஒன்று, அதே போல ஆப்போசிட் ஒன்று, அதே போல அந்த ஹேண்டுக்கும் நீங்க ரெடி பண்ணி வச்சுக்கணும். ரெடி பண்ணிட்டு இதை நீங்க இப்படி கையில வச்சாலும் சரி, இல்லை கொஞ்சம் மேலே வச்சாலும் உங்களுக்கு இதுவாகாது. ஸோ நம்ம வந்து இந்த எண்டுலயே வச்சு இதை அட்டாச் பண்ணிக்கலாம். இதை மாதிரி கை ஜாயினிங் பண்ணும்போது லைனிங் போடுறதுக்கு முன்னாடியே நீங்க அட்டாச் பண்ணணும். அதுவும் இதை மாதிரி ஒரு தையல் கண்டிப்பா போடணும். ஓகே, இப்போ நம்ம இதை போட்டாச்சு. இதே போல 4 பக்கமும் நாம எடுத்துக்கலாம். இப்போ இதை மாதிரி நான் வந்து இந்த 2 கையுக்குமே சைடு வந்து கம்மியா இருக்கிறத வந்து கரெக்டா அடிச்சு எடுத்தாச்சு. இப்ப பாருங்க, இது வந்து நமக்கு ஈக்குவலா இருக்கு. இப்போ இதுக்கு எப்படி லைனிங் கொடுக்கணும் அப்படின்னா, ஒரு ஹேண்டுக்கு பண்ணலாம் ஃபர்ஸ்ட். இதை கரெக்டா இந்த ஷேப்க்கு எடுத்துக்கோங்க, இப்படி வச்சுக்கோங்க. ஈக்குவல் பார்த்து வச்சுட்டு இதோட லைனிங் கிளாத் இருக்குல்ல, லைனிங் வந்து நம்ம வந்து இந்த இது எடுக்கல, பிசுறு எடுக்கல. பிசுறு எடுக்காம அப்படியே அளவு போட்டு கட் பண்ணி வச்சிருக்கோம். இதுல இந்த லைனிங்ல ஒரு பீஸ் எடுத்துக்கலாம்.
எடுத்தாச்சு. இதுல வந்து நம்ம மார்க்லாம் பண்ணியாச்சு. எப்படி ஈஸியா ஹேண்ட் கட் பண்ணணும், பிளவுஸ் கட் பண்ணணும் அப்படின்லாம் வந்து பார்ட் பை பார்ட்டா நான் போட்டிருக்கேன். அதை வந்து நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பிளேலிஸ்ட்ல வந்து பிளவுஸ் ஈஸி பிளவுஸ் கட்டிங்னு இருக்கும், பாருங்க. டிஸ்கிரிப்ஷன்லயும் நான் அதோட லிங்கை கொடுக்குறேன். இதை என்ன பண்ணணும் அப்படின்னா, கரெக்டா இதோட சென்டர் பார்ட்டை இதை எடுத்து கொஞ்சமா இப்படி நாஷ் பண்ணிக்கோங்க. நாஷ் பண்ணியாச்சு. இப்ப இந்த லைனிங்கை வந்து இந்த டிசைன் நமக்கு தெரியணும்னா மடிப்பு இப்படி வரக்கூடாது. நமக்கு மடிப்பு இப்படி வராம இருந்தாதான் நமக்கு வந்து இந்த டிசைன் வந்து நமக்கு தெரியும், இந்த வளைவு. அப்போ நம்ம என்ன பண்ணணும், உள்ளுக்கு லைனிங் கொடுத்து தான் நம்ம மடிக்கணும். எப்படின்னா இப்ப இதுக்கும் சென்ட்ரா இது கரெக்டான அளவு இல்லையா, அதனால சின்னதா நீங்க நாஷ் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து எனக்கு சின்னதா நாஷ் பண்ணிட்டு எனக்கு சரியா தெரியல அப்படின்னீங்கன்னா இத மாதிரி உங்களுக்கு ஏத்த மாதிரி ஒரு கோடு கூட நீங்க போட்டுக்கலாம். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. சென்டர் தான் இப்போதைக்கு நமக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்போ சென்டரை பார்த்துக்குங்க, அதுக்கேத்த ஹைட் வந்து நமக்கு கிடைச்சிரும். இதுதான் ஹைட் வருது. ஏன்னா நம்ம எடுத்தது வந்து இந்த அளவுக்கு எடுத்திருக்கோம். இந்த சென்டரோட இப்ப பாருங்க, ஒரிஜினல் கிளாத்தோட அளவையும் நம்ம வந்து சென்டரா கோடு போட்டு வச்சிருக்கேன். லைனிங்கும் வந்து சென்டர் பார்த்து எடுத்திருக்கேன். எடுத்துட்டு இந்த கோடு கரெக்டா மார்க் பண்ணிருக்கோம்ல, அந்த கோடுல வைங்க. இது என்ன பண்ணணும்னா, இந்த கரை பகுதி இருக்கா, கரை பகுதி வந்து ஒரு 1/4 இன்ச்சுக்கு நமக்கு அடிபடுமா, அதை வந்து இந்த வளைவு இருக்கா, நமக்கு எந்த அளவுக்கு தையல் போட்டு திருப்ப முடியுமோ அந்த அளவுக்கு இதை மேல தூக்கி வைக்கணும். தையல் எங்க விழணும், 1/4 இன்ச்சுக்கு உள்ள விழணும். அதுக்கு கீழே வெளிப்பக்கம் இந்த பிளவுஸ் இருக்கணும். இப்போ இங்க தையல் விழுதுன்னா இப்படி திருப்பும் போது இந்த பிளவுஸ் கீழே அளவு வந்து கொஞ்சம் இப்படி இருக்கும். கரெக்டா இந்த அளவுக்கு கொஞ்சமா நமக்கு வந்து வெளியே தெரியும், இந்த டிசைன் தெரியற மாதிரி. அப்படிதான் நமக்கு வந்து தைக்கணும். இப்போ இந்த சென்டர் அளவுக்கு கூட நீங்க குண்டூசி போட்டுக்குங்க. பின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நகராது. அப்படி இல்லை எனக்கு சரியாவே எனக்கு அளவு வரலைங்க அப்படின்னீங்கன்னா இந்த கோடு போட்டுக்குங்க. இந்த மாதிரி இந்த எட்ஜில் ஒரு 1/4 இன்ச் வரா மாதிரி இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. எங்க எங்கெல்லாம் உங்களுக்கு அந்த வளைவு வருதோ அந்த இடத்துல மார்க் பண்ணிட்டீங்கன்னா அந்த மார்க்கு மேல நமக்கு வந்து இதை கரெக்டா உங்களுக்கு கரெக்டா தெரியும். கிட்ட உட்காந்து நீங்க வந்து ஸ்டிச் பண்றீங்களா, வீடியோல பார்க்கும்போது உங்களுக்கு இது உள்ள தெரியாது. ஆனா நமக்கு வந்து இந்த லைனிங்ல வந்து அந்த வளைவு எண்டிங் எங்க இருக்குன்றது நமக்கு நல்லாவே தெரியும்.
அப்போ இதை மாதிரி வச்சுக்கோங்க. இப்ப பாருங்க, இந்த பிசுறும் உள்ள போயிடுதா? எக்ஸ்ட்ரா துணி கொடுத்து மடிச்சோமா அந்த பிசுறும் உள்ள போயிடும். இப்போ எட்ஜில் நம்ம வந்து தையல் போடக்கூடாது. இந்த கரை ஒரு 1/4 இன்ச்சு கைடு அளவு கரெக்டா எந்த சைடு எந்த அளவு நீங்க வந்து தையல் போடுறீங்களோ அது போலவே நீங்க மார்க் பண்ணி போட்டுட்டே வரணும். கொஞ்சம் கூட நகரவே கூடாது. இந்த லைனிங் அடிக்கும் போது மட்டும் கொஞ்சம் பொறுமையா மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ஏன்னா அளவு பிசுறு தட்டாம வரணும்ல. அதே போல திரும்ப திரும்ப சொல்றேன், கார்னர்ல போடக்கூடாது. எங்க இந்த கார்னர்ல போடக்கூடாது. இப்ப தையல் எங்க வருது? இவ்வளவு தூரத்துக்கு வருது. கரெக்டா அந்த வளைவு தெரியுது உங்களுக்கு, தெரியிற இடத்துல வைங்க. இப்போ சென்டருக்கு நம்ம கொடுத்தாச்சு, கரெக்டா வந்துருச்சு. அதே போல ஈக்குவலாவே வச்சுட்டு வந்தீங்கன்னா அது பாட்டு அமைஞ்சிரும். இப்ப இதை திருப்பும் போது நமக்கு இந்த இடத்துல பாருங்க, இத மாதிரி கிடைச்சிருது. லைனிங் வந்து இப்படி மேல வந்துருது. இது வர்றதுக்கு நம்ம மேல இதுக்கு மேல தையல் போட்டோம்னா தையல் அளவு வந்து உங்களுக்கு மேல தெரியும். மேல தெரியும் எனக்கு பரவாயில்லன்னு இருந்துச்சுன்னா நீங்க வந்து இதுக்கு மேலேயே 1/4 இன்ச்சு தையல் போட்டுக்கலாம். இல்லை எனக்கு வந்து அந்த தையல் போட்ட இடமே தெரியக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா இப்படி பிரிச்சுட்டு இந்த சென்டர் போட்ல நீங்க தையல் போடலாம். அப்படி இல்லை எனக்கு அதுவும் வேண்டாம், எனக்கு சரியா வந்து மடிச்சு வராது அந்த வளைவுன்னு நினைச்சீங்கன்னா பால் மறாம இன்னொரு சைடு தையல் இதை போட்டுருங்க. இது இங்க அடிச்சோம்ல, சேம் கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணிட்டு தான் நீங்க பண்ணணும். 3 விதமா இதுக்கு நம்ம தையல் போடலாம். மேலேயே வரணும்.
இப்போ 2 தையல் நம்ம வந்து இதுக்கு கொடுத்தாச்சு. இங்கே வெளியே பார்க்கும்போது நமக்கு சிங்கிள் தையல் மாதிரி தான் தெரியுமே தவிர ரொம்ப டார்க்காக தெரியாது. ஏன்னா உங்களுக்கு ஸ்ட்ராங் கொடுக்கறதுக்காக தான் அந்த 2 தையல் நான் போட சொன்னேன். லைனிங் பிரியாது. உங்களுக்கு எது வருமோ, அதாவது வருது அப்படின்னா நீட்டா வரணும், கோணல் மாலெல்லாம் இல்லாம நீட்டா எனக்கு இந்த மெத்தட் எனக்கு ஈஸியா வருதுங்கன்னா அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இல்ல சிங்கிள் தையல் போட்டு தேய்ச்சி விட்டுட்டு இதுக்கு மேலேயும் நீங்க ஒரு தையல் போட்டு அடிச்சுக்கலாம். இப்போ என்ன பண்ணுங்க, ஈக்குவல் பண்ணிக்கோங்க. ஒரிஜினல் பிளவுஸ்க்கும் லைனிங்க்கும் கொஞ்சம் இத மாதிரி பஃப் எல்லாம் எதுவுமே இல்லாம கரெக்டா இருக்கணும். தேய்ச்சி விட்டுட்டு தான் நீங்க பண்ணணும். ஸ்ட்ரைட்டா அடிக்க வேண்டாம். நம்ம லைனிங் தான் கரெக்டா எடுத்திருக்கோம். லைனிங்கை விட ஒரிஜினல் கிளாத்தோட அளவு கொஞ்சம் எல்லாத்துலயுமே எக்ஸ்ட்ரா இருந்தாதான் நம்ம இந்த அளவுக்கு பர்ஃபெக்டா எடுக்க முடியும். அவ்வளவுதான். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த சென்டர் மார்க் வரும்போது கொஞ்சம் மார்க் பண்ணிக்கோங்க. நாச் போட்டது தெரியலன்னா மார்க் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு நாச் போட்டுக்கலாம். பாருங்க, இவ்வளோ பீஸ் வந்து ஒரிஜினல் கிளாத் நல்ல துணியில இருக்கு நமக்கு.
இப்போ இங்கே எக்ஸ்ட்ரா இருக்கிறதையும் கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, அவ்வளோதான். நமக்கு கரெக்டாக வந்துருச்சா? இந்த வளைவு வந்துருச்சு. உள்ள வந்து நம்ம லைனிங்கும் கரெக்டாக கொடுத்துட்டோம். உங்களுக்கு 2 தையல் அங்கே போட முடிஞ்சா போடுங்க. ரொம்ப ஒரு மாதிரி லைட் கலராக இருந்ததுன்னா 2 தையல் நீங்கள் கொடுக்க கூடாது, ஏன்னா டபுளாக உங்களுக்கு வெளியே தெரியும். அப்போ என்ன பண்ணலாம், இப்படி மடிச்சு விட்டுட்டு இங்கே ஒரு தையல் கொடுத்துக்கலாம். சிங்கிள் தையல்லேயே உங்களுக்கு வந்து ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். பாருங்க, உங்களுக்கு கிளாத் வந்து எந்த அளவுக்கு லைட்டா இருக்கு டார்க்கா இருக்குன்னு பார்த்துட்டு டபுள் தையல் கொடுக்கலாமா சிங்கிள் தையல் கொடுக்கலாமான்னு நீங்க பாத்துக்குங்க. இப்போ நமக்கு என்ன ஆகும்னா இங்கேயும் வந்து இதுவாகாது, அந்த டிசைன் வந்து அடிபடாது. இப்போ 1/4 இன்ச்சுக்கு 1/2 இன்ச்சுக்கு நம்ம உள்ள மடிக்கும் போது டிசைன் போயிடுதா, அந்த பேட்டர்ன் அப்படியே அழகா கொண்டு வரணும்னா இப்படிதான் மெத்தட். லைனிங்கும் போட்டாச்சு, இதுவும் பண்ணியாச்சு. நீங்க வந்து பிளவுஸ் வந்து எப்படி நீங்க கட் பண்ணி அடிக்கிறீங்களோ அதே மாதிரி சேம் கட் பண்ணி நீங்க இந்த ஹேண்டை வந்து அட்டாச் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.